யூஸ்ஃபுல்லாக வந்து கருப்பு உளுந்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிடுவோங்க. அப்படி இல்லைன்னா உளுந்தில் வந்து உளுந்து களி செஞ்சு சாப்பிடுவோங்க. ஆனால் கருப்பு உளுந்தை வித்தியாசமாக இப்படி செஞ்சு பாருங்கள். உளுந்தோட டேஸ்ட்டே இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்குங்க. இப்போ வந்து நான் 150 கிராம் வந்து கருப்பு உளுந்துங்க, அது முழு உளுந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த உளுந்து வந்து நம்ம குக்கரில் எடுத்துக்கோங்க. குக்கரை மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு விசில் விட்டோன்னே சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டு அதுக்கப்புறம் 4 விசில் விடுங்க. சூப்பராக வெந்திருக்குங்க. ஸோ வெந்திருக்கிறது பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நமக்கு உளுந்து வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து 2 இனுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து இதை தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து தேங்காயை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து உளுந்து வேக வைக்கிறதுக்கு சிம்மில் போட்டு வேக வைக்கிறதுக்கு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி உளுந்தை வந்து ஒரு 1 hour வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சிங்கன்னா வந்து சீக்கிரம் வெந்துருங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து சிம்மில் வைக்க வேணாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும், டக்குன்னு வந்து வெந்துருங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுறலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கடுகு போடலாம். இந்த மாதிரி உளுந்தம்பயிறு வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட இடுப்பு எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. கடுகு பொரிஞ்சோடனே நம்ம ஆல்ரெடி வந்து 2 இனுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம். அந்த கருவேப்பிலையை வந்து போட்டுடலாங்க. கருவேப்பிலை நல்லா வெடிக்கட்டுங்க. கருவேப்பிலையோட காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேங்க. ஸோ உளுந்து அந்த எண்ணெயிலே பொரிஞ்சு வரும்போது நம்ம சாப்பிடும்போது நல்லா கடுக்கு கடுக்குன்னு இருக்குங்க. அந்த சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக வெள்ளை உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஸோ அது நல்லா எண்ணெயிலேயே பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இதில் நீங்கள் வந்து பச்சை மிளகாக்கு பதிலாக காஞ்ச மிளகா போட்டிங்கனாலும் அதுவும் வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா தாங்க இருக்கும். இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா நமக்கு எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சு கலர் கூட நமக்கு வந்து லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுடலாங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு அதுவும் வந்து நல்லா எண்ணெயிலேயே வந்து வதக்கிடுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு ஹெல்த் வைஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு கருப்பு உளுந்தை வந்து இதில் வந்து நம்ம போட்டுடலாங்க. ஸோ அதை வந்து நான் ஆல்ரெடி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம போட்டுடலாம். தண்ணி வந்து நமக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்கிறதுனால நான் அதோட ஆட் பண்ணிக்கிறேங்க. சப்போஸ் தண்ணி வந்து உங்களுக்கு நிறையா இருந்ததுன்னா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடாதீங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம போட்டாச்சுங்க. போட்டுட்டு நமக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருந்தது. ஸோ அதனால் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ அந்த தண்ணி வந்து நல்லா வந்து சுண்டி வரட்டுங்க.
இப்போ நமக்கு இருந்த தண்ணி வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி வந்து வற்றி நல்லா நமக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் வந்து எடுத்து அதை வந்து துருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காவை வந்து இதோட ஆட் பண்ணலாம்.
இதில் முக்கியமானது எதுனா, தேங்காய் வந்து எப்போ ஆட் பண்ணால் அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டு வந்து நம்ம இறக்குறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் பிஃபோர் வந்து தேங்காய் ஆட் பண்ணுங்கள். அந்த தண்ணி இருக்கும் போதே நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா அது வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து துருவி போடுங்க. இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு 2 மினிட்ஸ் வச்சிங்கனாலே போதும். அந்த தேங்காய் வந்து அதோட பச்சை இது வந்து போகுந்தண்டியும் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுருக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ இது செஞ்சதுக்கப்புறம் அப்படியே அதே பாத்திரத்திலே வச்சுருந்தாலும் நமக்கு ட்ரை ஆகிடுங்க. ஸோ அதனால் இம்மிடியேட்டாக வந்து நம்ம என்ன பண்ணலான்னா வேறு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கருப்பு உளுந்து ரெடி ஆயிடுச்சிங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஈவன் சின்ன பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உளுந்து அப்படின்னு தெரியாமையே சாப்பிட்ருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. I think இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.